முந்தானத்து இன்டர்வியூல மைக் டெஸ்ட் பண்ணுங்க சார். நான் உங்கள் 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 அண்ணா நீங்க தான் பண்ணீங்களா? கொஞ்ச நேரம் சும்மா இருக்கணும். இந்த இந்த கேட்டுக்கல. உங்களோட பட்டு புடவை அது பார்த்துருக்கு. நாலா மூணா கிழிஞ்சு வீணா போகுதா, கவலைய விடுங்க. ரொம்ப ஸ்கிரிப்ட்ல இருந்தது இல்ல.
ஆமா,
உங்க வீட்டுல வீணா போன பொருள் எதுவும் இருந்தாலும் அம்மா வந்து இவரை இவர் படிச்சுக்கிட்டு இருப்பார், என்ன திகடி
மூளையில
ஆர்எஸ்
சிரிச்ச அப்படின்னு. லைட் மியூசிக்ல தான் ஒரு விதமா நன்றி சொல்லுவாங்க. குருவாயூரப்பா பாடி பாடி முடிச்சுனா எல்லாம் கிளாப் பண்ணிடுவாங்க. நன்றி, அவ்வளவுதான். அது முடிஞ்சுவார். நாங்க போற கச்சேரில அது வரும். நன்றி, அடுத்த பாடல்.
ஏண்டா கடலமுத்து, கருப்பா இருந்தாலும் கலையாத்திரனா இருக்க.
எல்லாரும் ஒண்ணா போய் எல்லாத்துல சீரியஸான படம்.
ஐயோ செம்ம சிரிப்பு.
ஆனா பயங்கர ஹியூமர்.
பயங்கர காமெடி. அந்த அக்கா வந்து எங்களை யாரா அவங்க பைத்தியக்காரங்க
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்குது சார்.
முன்னாடியே இருக்காருன்றத மறந்துட்டேன். ஜென்சன் முன்னாடியே சொல்றாங்க,
ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை வரப்பா,
சாட்டை வைக்கவே மாட்டேனே.
ஆனா உங்களை ஆறுதல் படுத்துறதுக்காக
தன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடு.
போக போக தண்ணி குடிக்கிறேன் இது பண்ண
முதல்ல குடிச்சு விடுங்க ப்ரோ. மிதுன்ஸ்
பாய் சார், அந்த பேசுற
வாடா இங்க, எங்க பெரியாரு வாடா இங்க.
ரெண்டு ஆமாடா.
இன்னொன்னு
இல்ல இல்ல,
அப்படியா? Thank you, I love you.
எங்கடா ஆளக்கானா போயிட்டாரா?
கை விட்டுட்டு போ. ஃப்ரேம்ல தெரிஞ்சா நல்லா தான் இருக்கும். Okay sir.
இல்ல இது இன்னும் மோசம். இல்ல
ஐயோ
தெரியுமா?
அது தெரியாது.
பிரேம்ல வராதுண்ணா.
ஃப்ரேம்ல வராது சார். ஆமா ஆமா, அவசரப்பட்டு கொடுத்துட்டு
அண்ணே ஜோப்பில் வச்சுக்கோங்கண்ணே. ஆமாம், பாக்கெட் இருக்குல்ல, அவ்வளோதான், உள்ளே போட்டுக்கோங்க க்ளீனாக.
கொஞ்சம் மேலே இறக்கி போட்டிங்கன்னா வேணாம் சார், வேணாம் சார்.
கேட்காதா?
ஆமாம்மா கேட்காது.
அப்படியா?
ஆ என்ன ஷூட்டிங்கா? எடுத்து மேலே போடுங்க sir. Check hello hello check mic testing hello. நன்றி. முந்தானத்து இன்டர்வியூல மைக் டெஸ்ட் பண்ணுங்க சார். ஆடியோ செக் பண்ணுங்க. நான் உங்கள் உங்கள் உங்கள்
<laughs>
ஐயா சேட்டை பிடிச்ச பையன் சார், சும்மா ஜாலிக்காகலாம் இம்சை பண்ணுவான் சார்.
அவர் அந்த இவர் அவரே சொல்ற, அண்ணா நீங்க தான் பண்ணீங்களா?
என்ன எக்கோ அடிக்கு?
கொஞ்ச நேரம் சும்மா இருக்கணும். நான் ஏன்னா உங்க உங்க பாலகோவா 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 உங்கள் சித்து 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 பாலகோவா பால.
சுத்தமான பால், சர்க்கரை. பயங்கர காமெடியா இருக்கு சார். ஒரு முறை சுவைத்தால் மீண்டும் மீண்டும் சுவைக்க தோணும் எங்கள் சித்து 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 பாலகோவா பாலகோவா. பயங்கர காமெடி. இந்த விளம்பரம் கேட்டுக்கல. உங்களோட பட்டு புடவை அது பார்த்துருக்கு. நாலா மூணா கிழிஞ்சு வீணா போகுதா, கவலைய விடுங்க. இல்ல, இப்ப நம்ம ரொம்ப ஸ்கிரிப்ட்ல இருந்தது இல்ல.
ஆமா, இது இது
உங்க வீட்டுல வீணா போன பொருள் எதுவும் இருந்தாலும் அம்மா வந்து இவரை
மூளையில கிடந்தா கவலைப்படாதீங்கன்னா கார்னர்ல ஆத்துல
இவர் படிச்சுக்கிட்டு இருப்பார்,
இந்த அம்மா காய்கறி நறுக்கிட்டே வர,
ஆர்எஸ்
என்னத்துக்கிட்டே சிரிச்ச அப்படின்னு. ஆர்எஸ்
காய்கறி நறுக்கிட்டே வர பார்ப்பாங்க. அவர் டென்ஷன் ஆகிடும். எந்திரிச்சு அவனை பாத்திரக்காரனை விரட்டுவாரு. ஏய் போடா.
இது பார்த்துருக்கீங்களா? அண்ணன் பேசுறது கருங்குருங்க ரத்தம்.
இல்ல,
நான் போட்டு காட்டுறேன்.
லைட் மியூசிக்ல தான் ஒரு விதமா நன்றி சொல்லுவாங்க. இப்போ பாட்டு பாடி முடிச்சாச்சு. அதாவது ஆற்றங்கரையில் தெய்வீக குருவாயூரப்பா பாடி பாடி முடிச்சோன்னா எல்லாம் கிளாப் பண்ணிடுவாங்க. நன்றி, அவ்வளோதான். அது முடிஞ்சிருவாரு. நன்றி. செம்ம காமெடியா இருக்கும். நாங்கள் போகிற கச்சேரியில் அது வரும். நன்றி, அடுத்த பாடல்
அடுத்த பாடல்
அப்படின்னா அந்த பாட்டு முடிஞ்சிட்டு. நன்றி.
ரெடியா? ரெடி.
Okay okay okay.
நீங்க தான் sir.
Hello sir.
Audio check.
Hello hello. Rolling.
Hello hello hello.
Okay, இவ்வளோ சைலண்டாக ஒரு 5 நிமிஷம் இல்லை அப்படிங்கிறது தெரியும் எனக்கு. செம்ம ஃபன்னாக இருந்தது. ஏஜ் டசன்ட் மேட்டர் அப்படிங்கிறது எனக்கு ஒரு சில பேரை பார்க்கும்போது எனக்கு
சொல்லிடுவாங்க. சரிண்ணே, அப்ப நீங்க பேசிக்கிட்டு இருங்க. நாங்க டீ அங்கேயே.
சீரியஸான கேள்வி ஆரம்பிச்சாரு.
சரி சரி, சீரியஸ் தலைவரே.
மணி அண்ணா உள்ள வராரு. அவரும் நம்மள மாதிரி ஒரு பையன் தான்.
சரி, இவன் எதுக்கு நான் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னாரு.
என்ன மாதிரியா?
அப்படி இல்லல
இல்ல சார், இல்ல சார்,
அதாவது ஒருத்தரை வந்து பெத்து வளர்த்து நமக்காக அனுப்பியிருக்க.
இந்த குடும்பத்துக்கு
நான் என்ன எது சொன்னாலும் இவர் வாழ்க்கையில அதே மாதிரி
ஸ்கிரிப்டுக்காக ஒருத்தனை பெற்று வளர்த்து
ஒரு kudumbasthan உருவாகிறது எப்படிங்கிறத பார்க்க போறோம். அதுக்கு முதல்ல சந்தோஷமா இருக்கிற ஒருத்தனை தேர்ந்தெடுத்துக்கலாம்.
ஒரு ஹீரோ ஒருத்தர் இருக்காரு.
என்ன ஓ சாரி சாரி, என்னையத்தான் சொல்றீங்களா?
அவருக்கு உங்களை பத்தி தான் பேசி
சரி சரி சரி.
யார் இவன் ஹீரோ?
டிஸ்கஷன்ல உட்கார ஃபர்ஸ்ட் டே
இல்ல கூச்சமா இருக்கா ஏதாவது?
அதான் அப்படி இருக்கு.
இந்த படத்தோட ஷூட்டிங் முடியறதுக்குள்ள இவருக்கு எங்க செட்லயே ஒரு 100 பேர் கதை சொல்லியிருப்பாங்க. இவர்
ஒரு பவுண்டோட என்கிட்ட ஒரு பவுண்ட் உங்ககிட்டயுமா?
பவுண்டெல்லாம் இல்ல, அப்படியே பிடிச்சி ஒரு மூலையில 2 சேரை போட்டு உட்கார வச்சு கதை சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமா,
அவ்வளோ பொறுமையா கேட்டுட்டு ஒரு புன்னகையோட பார்க்கலாங்க அப்படின்ட்டு.
என்னன்னா இப்ப நம்ம அப்படி இருக்கணும்னு நினைச்சாலும்ல, ஹியூமரை ரிசீவ் பண்ணி ரெசிப்ரோகேட் பண்ற ஆளுங்க கிட்ட தான் அப்படி இருக்க முடியும். நம்ம ஏதாவது ஜோக் சரி அப்படின்னு சொன்னோம்னா கவினா இருக்கட்டும், ஹரிஷ் கல்யாண், அசோக் செல்வன் வந்து எல்லாருமே இன்னும் ஏன் அதை பண்ணணும், அது ஒரு ஃபெயிலியர் ஃபார்ம். தோத்து போன மனிதனோட கதைகளும் இருக்கும் தானே. நான் முக்கியமா அதை வந்து பயங்கரமா அதை ஏத்து கவினா இருக்கட்டும், ஹரிஷ் கல்யாண், அசோக் செல்வன் வந்து எல்லாருமே இன்னும் ஏன் அதை பண்ணணும், அது ஒரு ஃபெயிலியர் ஃபார்ம். ஷாருக் கான் வந்து ஒரு பேட்டியில் எடுத்திருப்பாங்க, நீங்க எப்படி இவ்வளவு பெரிய ஸ்டாரா இருக்கீங்க, ரைட் டிசிஷன்ஸ் அப்படிம்பாரு. அதை எப்படி ரைட் டிசிஷன்ஸ் மட்டும் எடுக்கிறீங்க, ராங் டிசிஷன்ஸ்? அதுதான் சுந்தரராஜன் சாரா இருக்கட்டும், வாகை சந்திரசேகர், டெல்லி கணேஷ் சார், இவங்க எல்லாருமே என்கிட்ட ரொம்ப வில்லிங்கா அவங்களுடைய சொல்லிட்டு போயிருக்காங்க.
அவ எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றாங்க.
அது எனக்கு என் லைஃப்ல குறைஞ்சது 5 வருஷத்தை சேவ் பண்ணி கொடுத்துருக்கு.
அதுல இவரையும் சேர்த்தணும்.
பழம்பெரும் நடிகர்ன்ற மாதிரி.
இப்போ நானே என்னன்னா, என்ன கூட யங்கர் பீப்புளோட தான் மூவ் ஆனேன். நான் ஏதோ ஒரு காம்ப்ளெக்ஸ்ல என்னோட ஏஜ் ஆட்களோட மட்டுமே நான் சுத்திக்கிட்டு இருக்கிறேன்னா, இன்னைக்கு நானும் ஒரு பூமர் அங்கிளா தான் அப்படியே தான் பாக்குறாங்க.
நீங்க அப்படி இப்படி போனீங்கன்னா சொல்லுங்க.
விடுதலை 2 பார்த்துட்டு டக்குனு thanks கார்டில் பார்த்தா மணிகண்டன் நடிகர் அப்படின்னு.
நிறைய படங்களுக்கு இந்த ஆர்டிஸ்ட் அவைலபிலிட்டி இல்லைன்னா எங்க நம்ம ஆட்டோக்கார தம்பின்ற மாதிரி.
ஏய் வந்துருச்சு, இல்லைன்னா மலேசிய வாசுதேவனுக்கு பாடி இருப்பாரு.
அகைன் Nakkalites எல்லாருமே சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
நான் ரொம்ப சுயநலமா எனக்கு பிடிச்சதை நான் பண்ணணும். எத்தனை பேர் சித்திரவதை அனுபவிச்சாலும் அதை பத்தி கவலை இல்லை.
அதை பத்தி எனக்கு
நக்கலைட்ஸுக்குள்ள வரும்போது இவரோட ஒய்ஃப் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க. துபாயிலேருந்து அங்கிருந்து வந்துட்டாரு. இங்கே ஒரு ப்ராப்பரான ஜாப் இருந்தது, அதையும் விட்டுட்டாரு.
ஆனா அந்த கதை தெரியுமா உங்களுக்கு?
ஆமாமா, அதுக்கு அடுத்தது கேளுங்க ஐயா, கண்டினியூ.
அப்போ Nakkalites என்னவா இருந்ததுன்னா
நாங்கள் யாருக்கும் சம்பளம் கொடுக்குற நிலமையிலையும் இல்லை.
பேர் தான் வச்சிருக்காங்க.
சரி,
சோறு வைக்கிற நிலைமையில இல்ல, இல்லங்க, ஒண்ணுமே கிடையாது. சொல்லுங்க தலைவா.